நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். 10ஆம் வகுப்பு பாடத்தில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அரசியலமைப்பில் முதல் பாடம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லா பரீட்சையிலையும் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான பாடம் இந்த பாடம். ஒவ்வொரு தலைப்புமே அவ்வளோ முக்கியம். சரி, அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னா, இதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. Directive principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன டிபிஎஸ்பி? இது பார்த்தீங்க அப்படின்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4 சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை தரப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியம். எப்பயுமே ஒரு இது படிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அது எந்த பார்ட்ஸில் வருது, அதனுடைய ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிறத நம்ம அரசியலமைப்பில் தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது டிபிஎஸ்பிங்கிறது பகுதி 4ல் ஆர்டிக்கல் 36லேருந்து ஆர்டிக்கல் 51 வரைக்கும் இருக்கக்கூடியது தான் இந்த டிபிஎஸ்பி. இது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளாக தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் இவை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. எப்படி மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க? அதாவது சமதர்மம் ஒன்று, ஓகேவா? அடுத்து காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை என்று பிரிக்கப்பட்டுள்ளன. அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாமே முக்கியம், கேட்பாங்க. ஓகேவா? இந்த டிபிஎஸ்பியில், அதாவது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த மூன்று வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சமதர்மம், காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த கொள்கைகளை, அதாவது இந்த டிபிஎஸ்பியை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது. அப்போது இதில் சில கொள்கைகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து கடைபிடிக்கலாம், இல்லைன்னா கடைபிடிக்காமலும் போகலாம். அதை வந்து எந்த ஒரு நீதிமன்றமும் கேள்விக்குட்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. புரியுங்களா? ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. அப்போ கண்டிப்பாக அரசுக்குன்னு ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டினுடைய அரசு நல்லபடியாக செயல்படும். சரியா? அதற்கு தான் இந்த டிபிஎஸ்பி. இதை வச்சு நம்மளுடைய அரசு வந்து அதனுடைய வழிகாட்டுதலின் பேரில், அதாவது இதோட வழிகாட்டுதலின் பேரில் அரசு வந்து செயல்படலாம். ஓகேவா? அப்படியே செயல்படாமல் விட்டாலும் கேள்விக்குட்படுத்த முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? சமுதாய நலனை மக்களுக்கு தருவதே இதன் நோக்கமாகும். அதோட முக்கிய நோக்கம் என்ன? சமுதாய நலனை மக்களுக்கு தருவதற்கு தான் இந்த டிபிஎஸ்பி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இதை வந்து அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப முக்கியம். ஓகேவா? அம்பேத்கர் நிறைய குவாட்ஸில் நிறைய இதில் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போது டிபிஎஸ்பி அம்பேத்கர் சொல்லக்கூடியது புதுமையான சிறப்பம்சம். இது வந்து புதுசாக இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்கிறாரு. ஓகேவா?